அண்ணா போராடினார், நாடாளுமன்றத்திலே முழங்கினார், எழுச்சி நாள் கூட்டம் போட்டார். முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு நான் மறுக்கவில்லை. கலைஞர் பல்வேறு செயல்களை செய்து முடித்தார். ஆனால் இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது? நேரு இல்லை, இந்திரா காந்தி இல்லை. அண்ணா பேசியது நேருடன், சமருக்கு இருந்தது கலைஞர் இந்திரா காந்தியுடன். ஆனால் இன்றைக்கு யாரோடு இருக்கிறோம்? Modi யோடும் அமித்ஷாவோடு இருக்கிறோம். அப்ப உத்திகளை மாற்ற வேண்டும் அல்லவா? என்ன உத்தி? நீட் மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது, ஒன்றிய அரசாங்கம். EWS ஒன்றிய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது, economically weaker section. National education policy சட்டம் கொண்டு வருகிறார்கள். SIR சட்டம் கொண்டு வருகிறார்கள். இந்த சட்டத்தை எல்லாம் நாடாளுமன்றம் இயற்றுகிறது. நன்றாக கவனிங்கள். The political will of the entire people of India is being reflected in the parliament. அப்படித்தான் பொருள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஓட்டு போட்டு விட்டால், உதகை நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டு விட்டால், எனக்கு 14 லட்சம் பேர் இருக்கிறார்கள் பின்னாலே, நான் அவர்கள் ஓட்டு போட்டதாக பொருள். அப்ப entire sovereignty of the country is being reflected in the parliament. ஆனால் அந்த பார்லிமெண்ட்ல போட்ட ஒரு சட்டத்தை தவறு என்று சட்டமன்றத்தை கூட்டி எங்களுடைய இறையாண்மை வேறு, உன்னுடைய இறையாண்மை வேறு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண்மை, ஒரு மகத்தான தலைவனை நாம் தமிழ்நாட்டில் பெற்றிருக்கிறோம். அதுதான் இந்திய அரசியலில் அவருக்கு இருக்கிற இடம்.